ஹர ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. வருகின்ற கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை முன்னிட்டு தர்ப்பண சங்கல்பத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். அவரவர்கள் குல வழக்கப்படி தாம்பாளம், தர்பை, புக்குணம் மூன்று தர்பை கூடிய பவித்திரம், ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளை எள்ளு, தாம்பாளம், பஞ்சபாத்திர உத்திரணி, சொம்பு, மணப்பலகை, தூப தீபம். நீங்கள் ஆச்சமனம் செய்து செய்ய வேண்டியது என்ன? குல உங்களுடைய குல வழக்கப்படி ஆச்சமனம் செய்து அச்சுதாய நமகா, அனந்தாய நமகா, கோவிந்தாய நமகா என்று சொல்லி பவித்திரத்தை போட்டுக்கொள்ளுங்கள். அங்கவந்தனம் கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா அப்படின்னு சொல்லுங்கோ. நிதானமாக தலையில் கொட்டிங்கோ. சம்பிரதாயப்படி சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தயே பிராணாநாயம்யாக. ஓம் பூஹு ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்ச விதர்வரேஹன்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் மாபஹ ஜோதிரசகா அமிர்தம் பிரம்மா பூர்புவசுவரோம். இப்போ அவா அவா குல வழக்கப்படி வைணவ சம்பிரதாயம். ஹரி ஓம் தத்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுः ஆக்ஞாம் பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அட்டாவிகம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே ஆதி ஆதிசேது சமுத்திரதேவே திருப்புல்லானி க்ஷேத்ரே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபபாதீனாம் ஷஷ்ட்யாः சம்பஸ்வராணாம் மத்தியே இதானி மங்களஹர குரோதிநாம சம்பத்ஸ்வரே தட்சிணாயனே சரத்ரதோ விருச்சிகமாசே கிருஷ்ணபக்ஷே பிரதமாயாம் சுபதிதௌ வாசரः ஸ்திரவாசர யுக்தாயாம் பரிஹநாம யோக யுக்தாயாம் பாலபகர்ண யுக்தாயாம் கிருத்திகா நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பிரதமாயாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் ஸ்மார்த்தः ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அவாவா கோத்திரத்தை சொல்லிக்கோ, பிராச்சீனாவீதம் பண்ணிக்கோங்கோ, கோத்திரத்தை சொல்லுங்கோ. உதாரணமாக வாதூல கோத்திர உத்பவசிய, அப்பா இருந்தால் அப்பா விடுங்கோ, தாத்தா கொள்ளு தாத்தா அவங்க அப்பா. வசுருத்திர ஆதித்யஸ்வருவ மம பிதாமக பிரபிதாமகானாம் வாதூல கோத்ராயாக. அம்மா, அப்பாவோட அம்மா, அப்பாவோட பாட்டி பேரை சொல்லுங்க. வசுருத்ர ஆதித்ய சுரூப மாதுகு பிதாமிகி பிரபிதாமிகி நாம். அம்மாவோட கோத்திரம் சொல்லுங்கோ. அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அம்மாவோட அம்மா பேர், அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி பேர் சொல்லுங்க. வசுருத்ர ஆதித்ய சுரூப சபத்னிக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் தத்தத் கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் பிதிருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பிதிருணாம் அக்ஷய தீர்த்தம் விருச்சிக மாச ரவி சங்கிரமணகால விஷ்ணுபதி மகா புண்ணியகால தர்ச ஸ்ராத்த பிரதிநிதி தில தர்ப்பண ரூபேன அத்திய கரிஷி. புனலை உபவீதம் பண்ணிக்கோங்கோ, இடுக்கு வெள்ள கீழே போடுங்கோ, கையை ஆரம்பிக்கோங்கோ. மறுபடியும் புனலிடம் பிராச்சீனாவீதம் அவாவா குல வழக்கப்படி ஆவாகனம் செய்து தர்ப்பணம் செய்து பன்னிரெண்டு முறை பிரதட்சணம் வலம் வந்து மறுபடியும் பிராச்சீனாவீதம் செய்து தெற்கு நோக்கி சாஷ்டாங்கமாக சேவித்து சுதாஸ்தானம் செய்து கால்படாமல் இடத்துல ஜலத்தை ஊற்றி தர்ப்பையெல்லாம் சேர்த்துட்டு காயேன வாச்சா பண்ணும். காயேன வாச்சா மனசா இந்திரியவா புக்தியா ஆத்மனாவா பிரகிருதே சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இது சமர்ப்பயாமி. இந்த திருப்புல்லாணி கஷேத்திரத்தில் இனிமேல் முந்நூற்றி அறுபது வருஷத்துக்கு பிறகு ஆதிசேது கரையில் இந்த மாதிரியான விஷ்ணுபதி புண்ணியகாலமானது நடைபெறுவதாக ஞானபத்திர கிரந்தங்கள் சொல்கின்றது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம காசி கயா எல்லாம் போயிட்டு வரோம். இந்த திருப்புல்லாணியில தான் கரையேத்தம் செய்ய முடியும். எத்தனையோ பேருக்கு தாயா தகப்பனாருக்கு ஒரு காலத்தில் இந்த தொற்று நோய் வந்தபோது எத்தனையோ பேருக்கு தகப்பனாருக்கு தாய்க்கெல்லாம் செய்ய முடியாமல் விட்டுட்டாங்க. பல கோடி பேர், பல ஆயிரம் பேர் அவர்களெல்லாம் கரையேத்தம் செய்து நல்கதி அடைவதற்கு எந்த பரிகாரத்தை விட இந்த பரிகாரம்தான் முதன்மையானது. இது வைணவ சம்பிரதாயமாக இருந்தாலும் சைவ சம்பிரதாயமாக இருந்தாலும் கரையேத்தம் செய்தால் உங்களது குடும்பம் மன வைராக்கியம், நோயற்ற வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, செல்வ கடாட்சம், ஆயுள் ஆரோக்கியம், எல்லாவித ஐஸ்வர்யமும் கிடைக்கின்ற நல்ல நாள். ஆனால் நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து பெருமாள் ஆலயத்திலும் விஷ்ணுபதி கொண்டாட வேண்டும். ஆனால் எதிர்காலத்திலே விஷ்ணுபதி கட்டாயப்படுத்தும் ஒரு நிலைமை வரும். அதை முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பிரதோஷ காலம் போல, துர் ராகுகால பூஜை போல. அதனால் அப்போதைக்கு இப்போதே என்னால் முடியவில்லை என்று சொல்லாதீர்கள். காலங்கள் வராது. மறுபடியும் நமக்கு ஒருத்தர் வந்து செய்வாங்க என்கின்ற காரியம் வராது. அப்போதைக்கு இப்போதே செய்து நீங்கள் ஆதி சேதுக்கரையில் தர்ப்பணம் பண்ணுறதும் திருப்புல்லானியில் கிடைக்கின்ற அந்த அற்புதமான ஹோமங்கள், சந்தான கோபால ஹோமம், புத்திரகாமேஷ்டி யாகம் நடைபெறுகின்ற இடத்திலே கிடைக்கின்ற தசரத சக்கரவர்த்தி நிகழ்த்திய யாகத்தை போல் யாகமானது நடைபெற்று அங்கே அற்புதமான திருக்கண்ணமுது அக்கார வடசல் பாயசத்தை எல்லோரும் பிரசாதகமாக பிரசாதம் பெற்று நல்ல சத்புத்திர சந்தானத்தை பெறுவதற்கான ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. பக்த கோடிகள் அங்கங்கே உள்ளவர்கள் எல்லோரும் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான வசதியும் செய்து கொடுக்க தக்க ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. எல்லோரும் வந்து சேருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாள அருணாச்சலா.